வணக்கம் மக்களே, welcome to மரக்கரண்டியும் மண்சட்டியும் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல காரஞ்சாரமான கம கமன்னு சுவையான ஒரு நெத்திலி போட்ட கருவாட்டு குழம்புங்க. இதில் நெத்திலி, மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு ஒரு அருமையான ஒரு கருவாட்டு குழம்புங்க. சரி வாங்க, எப்படி செய்யலான்னு போய் பார்க்கலாம். சரி வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். கருவாடு எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு என்ன கருவாடு வேணுமோ அந்த கருவாடு எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது நெத்திலி கருவாடு. ஆனால் எந்த கருவாடு எடுத்தாலும் அதை சுடுதண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவிக்குங்க. ஏன்னா அதில் மண்ணெல்லாம் இருக்கும், அதுக்காக தான். நல்லா கழுவிட்டிங்கன்னா மேலே இருக்க அழுக்கு மண் எல்லாம் போயிட்டு நம்மளுக்கு க்ளீனாக ஆகிடும். ஸ்மெல்லும் ரொம்ப வராது. இதுக்கு 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு முருங்கைக்காய், கொஞ்சமாக கத்திரிக்காய், மாங்காய், மிளகா, கருவேப்பிலை எடுத்துருக்கேன். அதே மாதிரி எலுமிச்சை சைஸ் புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா சுடு தண்ணியை ஊற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். அந்த கருவாடு ஊறுற நேரத்துக்கு நம்ம இங்கே செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. சும்மா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே சீரகமும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கும் போதே நம்ம கத்திரிக்காவும் வதக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துடும். கத்திரிக்காய் போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வதக்க வேண்டாம், அதை அப்படியே போட்டு விட்டுடுங்க. அந்த சூட்லேயே அது நல்லா வதங்கி வந்துடும் நம்மளுக்கு. தக்காளி சேர்த்த உடனே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கருவாடுலேயும் உப்பு இருக்கும், அதனால் இந்த சமயம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். நம்மளோட தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள், இப்போ வந்து மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன். 1.5 ஸ்பூன் மிளகா பொடினா 3 ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்குங்க.
நம்ம மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயம் நம்ம புளி சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் மாங்காய் போடுவோம். அதனால புளி கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்ட பிறகு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி, எந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். திக்காக வேணும்னா ஒரு அரை கப்பு ஊற்றினா போதும். கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா நம்ம ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றினா போதும். இது ஒரு கொதி வரட்டுங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் முருங்கைக்காவை சேர்த்துக்கிறேன். நான் முருங்கைக்காவை வேக வச்சு வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் முருங்கைக்காய் வேக வைக்கலைன்னா காய் வதக்கும் போதே நம்ம முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். நான் வதக்கும் போது சேர்த்துக்கிட்டால் ரொம்ப குழஞ்சிருன்றதுக்காக தான் தனியாக வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மாங்காய் சேர்த்துக்கலாம். இந்த சமயம் முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் கொதி வரும்போது மாங்காய் சேர்த்துனா கருவாடு வேகும்போது நம்மளுக்கு மாங்காவும் நல்லா வெந்து வந்துடும். இந்த மிளகாவும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கடைசியாக நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த கருவாடை சேர்த்துக்கலாம். நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா திக்காகி வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கிங்க, போதும், அவ்வளோதான். இது நல்லா திக்காகி நம்ம தொக்கு மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். நம்ம இப்போ குழம்பு மாதிரி கூட இப்போ ஊற்றி சாப்பிட்லாங்க. இந்த கருவாட்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் மரக்கரண்டி மண் சட்டின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் வேறொரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.